ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பான வாழ்த்துக்கள். இந்த ஞாயிற்றுக்கிழமையிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை ஆதியாகமம் புஸ்தகத்திலே இருபத்தி எட்டாவது அதிகாரத்திலே பதினாலாவது வசனம். உன் சந்ததி பூமியின் தூளை போல இருக்கும், நீ மேற்கேயும் கிழக்கேயும் வடக்கேயும் தெற்கேயும் பரம்புவாய். ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. பாருங்க, இந்த பகுதியில வாசிக்கிற பொழுது யாக்கோபு தன்னுடைய சகோதரனா ஏசாவுக்கு பயந்து அந்த தேசத்தை விட்டு புறப்பட்டு போகிறார். பெயெர்செபாவை விட்டு ஆரானுக்கு புறப்பட்டு போகிறார். அந்த இடத்துல யார் இருக்காங்கன்னு கேட்டா ரெபெக்காளுடைய சகோதரனாகிய லாபான் இருக்கிறார். அந்த தேசத்துக்கு புறப்பட்டு போய் அந்த தேசத்திலே பெண்ணை திருமணம் செய்து கொள் என்று சொல்லி பாருங்க, ஈசாக்கும் ரெபெக்காளும் யாக்கோபை ஆசீர்வதித்து அனுப்பி விடுகிறார்கள். இவர் புறப்பட்டு போகிறார். போகிற வழியிலே இரவு வந்து விட்டது. அந்த இருள் சூழ்ந்த நேரத்திலே அவர் ஒரு கல்லை எடுத்து தலைமாட்டிலே வைத்து படுத்து தூங்குகிறார். தூங்குகிற பொழுது அவர் சொப்பனத்தை பார்க்கிறார். அந்த சொப்பனத்திலே அவர் என்ன பார்க்கிறார்னா, கீழே பூமியில ஒரு மிகப்பெரிய ஏணி வைக்கப்பட்டிருக்கிறது. அது வானம் வரைக்கும் வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஏணியிலே தேவதூதர்கள் ஏறுகிறதும் இறங்குகிறதுமாய் இருந்தார்கள். அதற்கு மேலாக கர்த்தர் நின்று யாக்கோபை பார்த்து சொன்னார், நான் ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனுமாக இருக்கிறேன். நீ படுத்திருக்கிற பூமி உனக்கும் சந்ததிக்கும் தருவேன் என்று சொன்னார். எனக்கு அன்பான தேவச்சனங்களே, அந்த இடத்திலே யாக்கோபு தனிமைத்தவராக புறப்பட்டு போகிறார். யாரும் உதவியற்றவராக தன்னுடைய இருள் சூழ்ந்த நேரத்திலே, கடினமான சமயத்திலே கர்த்தர் யாக்கோபை பார்த்து சொல்லுகிறார். என்ன தெரியுமா சொன்னாரு? நீ படுத்திருக்கிற பூமியை உனக்கும் சந்ததிக்கும் தருவேன் என்று சொன்னார். எனக்கு அன்பான தேவஜனங்களே, கர்த்தர் கானானை ஆபிரகாமுக்கு வாக்கு பண்ணினார், ஈசாக்குக்கு வாக்கு பண்ணினார். இப்பொழுது அதே வார்த்தையை கர்த்தர் யாக்கோபுக்கு தருகிறார். எனக்கு அன்பான தேவஜனங்களே, கர்த்தர் முற்பிதாக்களின் தேவனாக இருக்கிறார். கர்த்தர் நம்முடைய தகப்பனுடைய தேவனாக இருக்கிறார். இன்றைக்கும் கூட தகப்பனின் தேவனை யாக்கோபு உறுதியாய் பிடித்து கொண்டார். முற்பிதாக்களின் தேவனை பாருங்க, யாக்கோபு உறுதியாய் பிடித்து கொண்டார். அதனால தான் யாக்கோபை கர்த்தர் சிநேகித்தார். யாக்கோபின் மீது அந்த ஆசீர்வாதம் கடந்து வருகிறது. தலைமுறை தலைமுறையாக கடந்து போகிற ஒரு மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம். அது சாதாரணமான ஆசீர்வாதம் அல்ல. கர்த்தர் இப்படித்தான் சொன்னார், உன்னுடைய சந்ததி பூமியினுடைய தூளை போல் இருக்கும் என்று சொன்னார். நமக்கு எல்லாருக்கும் தெரியும், யாராகிலும் போய் இந்த பூமியில் இருக்கக்கூடிய தூளை எண்ண முடியுமா? மணல் தூளை யாராலும் எண்ண முடியாது. அப்படித்தானே கர்த்தர் யாக்கோபுடைய சந்ததியை ஆசீர்வதித்தார். யாக்கோபுடைய சந்ததியை கர்த்தர் பெருகச் செய்தார். அந்த இடத்துல கர்த்தர் இப்படித்தானே சொன்னார், நீ மேற்கேயும் கிழக்கேயும் வடக்கேயும் தெற்கேயும் பரம்புவாய் என்று சொன்னாரே, அதனுடைய அர்த்தம் என்ன? கர்த்தர் பாருங்க, யாக்கோபுடைய சந்ததியை கர்த்தர் பரம்ப செய்வேன், அதாவது I will spread them all throughout the world அப்படின்னு சொன்னார். இந்த உலகம் முழுவதற்குமாய் யாக்கோபுடைய சந்ததி பெருகும்படிக்கு கர்த்தர் யாக்கோபை தெரிந்து கொண்டார், யாக்கோபை முன்குறித்தார். எனக்கு அன்பான தேவச்சனங்களே, இது ஒரு சாதாரணமான ஆசீர்வாதம் அல்ல. கர்த்தர் மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை யாக்கோபுடைய சிரசின் மேல் வைத்திருக்கிறார். இன்றைக்கும் கூட உங்கள் தலையின் மீது அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதம் கடந்து வருவதாக. நீங்கள் மேற்கேயும் கிழக்கேயும் வடக்கேயும் தெற்கேயும் பரம்பும்படியாய் கர்த்தர் உங்களை பெருகச் செய்வாராக. ஏனென்று கேட்டால் பாருங்க, வேதத்தில் வாசிக்கிற பொழுது வேதத்தில் ஒரு வசனம் இப்படி சொல்லுகிறது, மேற்குக்கும் கிழக்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாய் கர்த்தர் நம்முடைய பாவங்களை விலக்கினார் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறார். அந்த அர்த்தம் என்ன தெரியுங்களா? கர்த்தர் உங்களுடைய பாவத்தை வெகு வெகு தூரமாக என்ன பண்ணிட்டாரா, விலக்கி விட்டார் என்று அர்த்தமாக இருக்கிறது. இன்ஃபினிட் டிஸ்டன்ஸ், அதாவது அந்த அளவுக்கு எல்லை இல்லை என்பது பொருளாக இருக்கிறது. நம்ம கணிதம் படித்தவர்களுக்கு இந்த வார்த்தைக்கு அர்த்தம் புரியும். இன்ஃபினிட் அப்படின்னு சொன்னா முடிவில்லாத என்று பொருளாக இருக்கிறது. கர்த்தர் யாக்கோபை முடிவில்லாத ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்தார். அவருடைய சந்ததி முடிவில்லாமல் பெருகச் செய்தார். அதனால தான் கர்த்தர் யாக்கோபிடத்தில் இப்படி சொன்னார், உனக்குள்ளும் உன் சந்ததிக்குள்ளும் பூமியிலுள்ள சகல வம்சமும் ஆசீர்வதிக்கப்படும் என்று சொன்னார். எனக்கு அன்பான தேவச்சனங்களே, யாக்கோபின் மூலமாக அந்த ஆசீர்வாதம் பல ஜாதிகளுக்கு கடந்து போனது, பல ஜனங்களுக்கு கடந்து போனது, உலகம் முழுவதும் கடந்து போய் கொண்டே இருக்கிறது. கர்த்தர் இப்படி சொன்னார், யாக்கோபு வேர் பற்றி இஸ்ரவேல் பூத்து காய்த்து உலகத்தை தன் பலனால் நிரப்பும் நாட்கள் வரும் என்று சொன்னார். எனக்கு அன்பான தேவச்சனங்களே, கர்த்தர் யாக்கோபை வேர் பிடிக்க செய்தார். அந்த வேர் உறுதியான வேராக மாறிற்று. அதுக்கப்புறமா அவர் யாக்கோபை பெருகச் செய்தார். எப்படி பெருகச் செய்தார்? வேதம் சொல்லுகிற வண்ணமாக அது பூத்து காய்த்து இந்த உலகம் முழுவதுமாய் நிரப்பத்தக்கதாக, இந்த முழு உலகமும் நிரம்பி வழியத்தக்கதாக கர்த்தர் யாக்கோபை உயர்த்தி வைத்தார். யாக்கோபின் சந்ததியை ஆசீர்வாதமாக வைத்தார். எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, ஆசீர்வாதம் என்பது உங்களோடு முடிந்து போவதல்ல, அது தலைமுறை தலைமுறையாக கடந்து போகிற ஒரு ஆசீர்வாதமாக இருக்கிறது.
அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தின் மீது நீங்கள் கண்ணோக்கமாயிருங்கள், அதை நீங்கள் விரும்புங்கள். இன்றைக்கும் கூட யாக்கோபின் தேவன் உங்களையும் உங்களுடைய சந்ததிகளையும் ஆசீர்வதித்து கனப்படுத்துவாராக. நான் ஜெபம் செய்யலாம். எங்களை அதிகமாய் நேசிக்க நல்ல ஆண்டவரே, இன்றைக்கும் யாக்கோபின் தேவனை தேடி வந்திருக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே நீர் மேற்கேயும் கிழக்கேயும் வடக்கேயும் தெற்கேயும் பரம்பத்தக்கதாக எல்லையில்லாத ஒரு விரிவாக்கத்தை உம்முடைய பிள்ளைகளுக்கு தந்து பிள்ளைகளை ஆசீர்வதித்து பிள்ளைகளை பெருகச் செய்யும்படி நான் ஜெபிக்கிறேன். இயேசுவின் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். God bless you.